ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
வந்திருக்கோம், புது ஆஃபர் தான் வந்திருக்கு. நம்ம ஒரு புடி பிடிக்கிறோம்.
KFCக்குள்ளே வந்துட்டோம். KFC இங்கே வந்து லண்டனில் இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் கூட்டமே கிடையாது. ஸோ ஏன் இந்த டைமை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, ஸோ இந்த கூட்டம் இல்லாமல் இருக்கணும், நம்ம கொஞ்சம் ப்ரைவசியாக எடுக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா இங்கே இவங்களுக்கெல்லாம் வந்து வீடியோ வந்து அவங்க பர்மிஷன் இல்லாமல் அவங்க ஃபோட்டோவோ வீடியோவோ நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மகிட்ட உடனே சண்டைக்கு வந்துடுவானுங்க. ஸோ அதனால் வந்து இந்த கூட்டமே இல்லாத ஒரு டைமை தேர்ந்தெடுத்து வந்திருக்கோம். கண்டுபிடிச்சாச்சு. நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து இதுதான். இதுதான் இது இது இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. இதை இன்றைக்கி நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். 2 ரூபா 99 காசுங்க. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 340 ரூபா அந்த மாதிரி வரும். பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. அடுத்தது வந்து பர்கர். ஸோ இந்த பர்கர் தான் இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். இதுவும் இன்றைக்கி தான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாப்கார்ன். இந்த பேனர் பார்க்குறீங்களா, இந்த பாப்கார்ன் தான். ஸோ இதில் வந்து ஒரு 60 பீஸ் வந்து போட்டு கொடுக்குறாங்க. இது வந்து இதையும் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
வந்து டார்க்கிங்ல இருக்கக்கூடிய KFCக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ KFCல இன்னைக்கு புதுசாக சில டிஷ்ஷெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்கு அப்படின்றது, ஏன்னா இன்னைக்கு தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை சாப்பிட போகிறோம், அதை டேஸ்ட் பண்ண போகிறோம், அது எப்படி இருக்குன்ற ஒரு ஃபீட்பேக் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ என்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றத நம்ம கேட்கலாம் அவர்கிட்ட. இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க?
Hi there, we have some new Zinger Drip meal came on the screen now live, and we have some spicy hot wings as well with the new sauce, Zinger Drip sauce. So you can try that one for you today.
Okay, any other?
Yeah, we have some offers. So we have a new wrap for 2.49. That's the new Kentucky wrap, and also we have some cult favors. So that's for £2, £4 and £5.
Okay,
So you can try that one as well.
wow, good. So அதான் என்னன்னா, இங்கே ஆல்ரெடி வந்து இன்னைக்கு புதுசாக ஒரு 3 ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம ஃபுட்டு வந்து. ஸோ அது போக ஆல்ரெடி வந்து ஒரு 3 மெனு வந்து ஆல்ரெடி இருக்கு, ஆஃபரில் வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு டோட்டலாக ஒரு 6 ப்ராடக்ட் வந்து இருக்கு வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கு. அது இல்லாமல் சில ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸும் வந்து இருக்கு. பட் இதெல்லாம் வந்து ஆஃபரில் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வரும், பார்ப்போம் எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்ட்டு.
ஸோ நம்ம இப்போ ஆர்டர் பண்ணதை வந்துருச்சு. பர்கர் வந்துருச்சு, அந்த ஜிங்கர் ட்ரிப் விங்ஸ் வந்துருச்சு, ஃப்ரைஸ் வந்துருச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்துருச்சு. பேக்கிங்லாம் சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபுட்டும் அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்றதையும் பார்த்துருவோம். நம்ம வாரிசு எடுத்து வந்துட்டார். ஸோ நம்ம ஆர்வமாக இருக்கோமோ இல்லையோ, இவனுங்க பயங்கர ஆர்வமாக இருக்கானுங்க. அடுத்தது பாப்கார்ன் வந்துருச்சு. ஸோ இது வந்து பாப்கார்ன் பாக்ஸு. ஸோ இதுவும் பேக்கிங்லாம் சூப்பராக இருக்குது. பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஓகே, ஃபுட்டு வந்துருச்சு. நம்ம ஃப்ரெண்டு டென்னியும் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு சாப்பிட்றதுக்கு. ஓகே,
கூட நண்பரும் வந்திருக்காரு. ஸோ எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோன்றதுனால எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கிளியராக பண்ணிடலாம். ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணிடலாம். நீங்களும் ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நல்ல குழம்ப ஊற்றி ஊற வச்ச மாதிரி ஊற வச்சிருக்கிறாங்க. நண்பர் வாயில் வச்சோடனே ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக கொடுக்குறாரு. ஸோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான்.
எப்படி இருக்கு டென்னி?
ரொம்ப ஸ்பைசியாக இருக்குது.
ஸ்பைசியாக இருக்கா?
இந்த ரெண்டாவது ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், நமக்கு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பர்மிஷன்லாம் கேட்குற மாதிரிலாம் இல்லை, நம்மளே பிடுங்கி போன்னு பிடுங்கிட்டான்.
காரமாகவும் லைட்டாக ஸ்வீட்டாகவும்.
இப்போ இந்த ரியாக்ஷன் ஏன் அவர் காட்டுறாரு அப்படின்னா, பக்கத்தில் இருக்க பாப்கார்னை கீழே கொஞ்சம் கொட்டி விட்டாரு. அதனால என்னை பார்க்குறான் ஏதாவது நான் சொல்லுவேனா அப்படின்னு சொல்லிட்டு. படத்தில் வர காமெடி மாதிரி தான், பவுலிங்கா ஃபீல்டிங்கா அப்படின்னு கேட்ட மாதிரி ஸ்பைசியாகவும் இருக்குது காரமாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டென்ஷன்ல சொல்கிறான்.
எப்படி இருக்கு?
காரமாகவும் ஸ்பைசியாகவும்.
எப்படி இருக்கு?
காரமாகவும் லைட்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கு எனக்கு.
ஸ்வீட்டாக இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட்டு
டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அந்த ஸ்பைஸ் இல்லை, அதுக்கு சாப்பிட்ருக்கல.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி சாப்பிட்ருக்கியா டென்னி? இங்கே இதான் ஃபஸ்ட் டைம்.
இந்த ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டுருக்கேன்.
எப்படி இருக்கு? நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
ஸ்பைசியாக நல்லா ஹாட்டாக இருக்குது.
ஆ, நல்லா ஹாட்டாக ஸ்பைசியாக இருக்கு.
நல்லா ஹாட்டாக ஸ்பைசியாக இருக்குது.
Okay.
Hi there. Did you enjoy the meal? How is it?
Yeah, very good, very nice, very spicy.
Yeah? Is it good? Spicy? Yeah?
Good taste. Is the most Indians like this food. Really, very nice.
Ah, yeah.
Thank you, thank you.
Thank you.
Yeah, bye.
Enjoy your meal.
Yeah, thank you.
சுற்ற போகுது.
ஃபைனலாக ஃபுட்டு எப்படி இருந்தது அப்படின்னா சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து ஸ்பைசி லைக் பண்ண மாட்டாங்க. பட் இவங்க எப்படி ஸ்பைசி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. பட் ரியலாக நல்லா இருந்தது. ஹாட் விங்ஸு அது கொடுத்த அந்த ஸ்பைசி சாஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி பர்கரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள லெட்டஸு ப்ளஸ் வந்து சீஸு, அதுக்கப்புறம் அந்த சிக்கன் நல்லா டிப் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி பாப்கார்ன் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. எங்களோட KFCயில் எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டத்தில் வந்து பாப்கார்ன் சிக்கன் தான். ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 60 பீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஓவராலாக எங்களுக்கு எல்லாமே ஃபுட்டு வந்து பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம வந்து லைக் இந்தியன்ஸு ஸ்ரீலங்கன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைசி வந்து விரும்பி சாப்பிடுவோம். இங்கே ஸ்பைசியே கிடைக்காது. ஸோ நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த ஃபுட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய புதுசாக அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய இந்த 3 வெரைட்டியுமே வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கான ஒரு ஃபுட்டு தான். டெஃபினட்டாக நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நியர்பை KFCயில் போயிட்டு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.